அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதற்காக அப்படின்னா, BSHல இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டுக்கு இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ நாள் வேலிடிட்டி நீங்கள் வந்து வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் காமிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் சொன்னாங்க. ஸோ அதை பற்றின கருத்து தான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது வந்து என்னோடய கருத்து அப்படின்னு சொல்கிறத விட இதை செஞ்சு பார்த்து ஒரு நபருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அவங்களே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நான் லைவாக காமிக்கேன். அதாவது மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து பேமெண்ட் அப்படிங்கிறது இப்படி போட்டிருக்காங்க, ஓகேங்களா. ஸோ ப்ராசஸிங்கில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததாக நான் ஈவினிங் போல் கேட்டிருந்தேன், ஓகேங்களா. ரிட்டன் டு பேலன்ஸ் வேலட் ஆகிடுச்சு சிஸ்டர் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க அமௌண்ட் அப்படிங்கிறது போட்டாங்க. ஸோ அந்த 5000 ரூபா கிட்ட கெட்டுனா வந்து வித்ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. ஸோ அது வந்து ப்ராசஸிங்லேயே இருந்துச்சு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அகெயின் வந்து வேலெட்டுக்கே அமௌண்ட் அப்படிங்கிறது ரீச் ஆகிட்டு. ஸோ இப்போ தெரிஞ்சிருக்கும் நீங்கள் வந்து BSHல அந்த பேக்கெல்லாம் வாங்கலாமா வேண்டாமா, அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கமெண்டில் கூட ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு லைக் வரணுங்கிறதுக்காக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. லைக் வரணுங்கிறதுக்காக கிடையாது, இங்கே நிறைய பேர் அமௌண்ட் வந்து இங்கே லாஸ் ஆகிட்டு இருக்கு, ஓகேங்களா. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கு. நீங்கள் லைக் போடுங்க போடாதீங்க அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. 4 பேர்த்துக்கு இந்த விஷயம் தெரிய வருதா? இங்கே உண்மையான யூடியூபர்ஸ் உட்காந்து வேலை பார்த்துட்ருக்காங்க. நிறைய பேர், நிறைய நபர்கள் தான் வருமானம் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி நிறைய யூடியூபர் வந்து இந்த மாதிரி யாருக்கும் லாஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. அதில் நானும் ஒரு பங்காக இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து BSH பற்றின தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதே போல் அப்டேட் எல்லாம் வேணும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணும் அப்படின்னா சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். And also Telegram and Instagram அப்படின்னு சொல்லிட்டு எதில் வேணால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறதுக்கு அவைலபிளாக நான் கொடுத்து வச்சிருக்கேன். எனக்கு கால் பண்ணாதீங்க, எதுனாலும் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஸோ இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.